ஸோ உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கூலில் சேர்க்க ஆர்வப்படுறீங்க அப்படின்னா ப்ரைவேட் ஸ்கூலில் ஃப்ரீயாகவே நீங்கள் அட்மிஷன் சேர்த்து எல்கேஜிலேருந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே உங்களால் படிக்க வைக்க முடியும். இதுக்காக தான் தமிழ்நாடு கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஆர்டிஇ அட்மிஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ இந்த ஸ்கீம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒவ்வொரு ப்ரைவேட் ஸ்கூல்லையும் கண்டிப்பாக இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு வந்து கொடுக்கணும். இது மூலமாக கஷ்டப்படுறவங்க அவங்க பிள்ளைங்களை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரீயாகவே வந்து படிக்க வைக்கிறதுக்கான ஆப்ஷன் தான் இது. இதுக்கான உண்டான அமௌண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் ஸ்கூலுக்கு வந்து கவர்மெண்ட்டே பே பண்ணிடும். அதாவது அறுபது பர்சன்டேஜ் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஃபார்ட்டி பர்சன்டேஜும் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக அந்த ப்ரைவேட் ஸ்கூலுக்கே பே பண்ணிடுவாங்க. ஸோ அதனால உங்க குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைவேட் ஸ்கூலில் ஃப்ரீயாகவே படிக்க வைக்க முடியும். பட் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டி அட்மிஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் ஃபர்ஸ்ட் அப்ளை பண்ணணும். ஸோ இதுக்கு அப்ளை பண்ணதுக்கான டேட் வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஏப்ரல் டுவெண்ட்டி டூவே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. இதுக்கான க்ளோசிங் டேட் பார்த்து பார்த்தீங்கன்னா மே மாதம் டுவெண்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ஆகுது. ஸோ அதுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் ஈஸியாக அப்ளை பண்ண முடியும். பட் உங்கள் குழந்தைங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கு டிஸ்பிளே காமிக்கூட இந்த டேட்லேருந்து இந்த டேட்டுக்குள்ளே பிறந்திருக்காங்களான்னு பாருங்க. ஸோ இந்த டேட்லேருந்து இந்த டேட்டுக்குள்ளே பிறந்திருந்தாங்கன்னா எல்கேஜியில் டேரெக்டாக சேர்க்க முடியும். இதுவே இங்கே டிஸ்பிளே காமிடி இந்த டேட்லேருந்து இந்த டேட்டுக்குள்ளே பிறந்திருந்தாங்க அப்படின்னா டேரெக்டாக ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் அவங்களும் சேர்க்க முடியும். ஸோ இதை தாண்டி வேற ஏதாவது டேட்டில் அவங்க பிறந்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க இன்எலிஜிபிள் ஆவாங்க. ஸோ கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க இந்த டேட்லேருந்து இந்த டேட்டில் பிறந்திருக்காங்களான்னு. ஸோ இதுக்கு அப்ளை பண்ணக்கூடிய டாக்குமெண்ட் என்னென்ன வேணும் அப்படின்னு சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக உங்கள் குழந்தைகளுடைய ஃபோட்டோ தேவை. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி பிக்சல்லேருந்து ஒன் செவன்ட்டி ஃபைவ் பிக்சலில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜேபேக்கை சேவ் பண்ணி வைக்கணும். அதில் நீங்கள் ஹண்ட்ரட் கேபிக்குள்ளே இருக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்கள் குழந்தைங்களுடைய பெர்த் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக தேவை. அந்த பெர்த் சர்டிஃபிகேட்டில் இருக்கக்கூடிய டேட் ஆஃப் பர்த் வந்து நான் சொன்னக்கூடிய அந்த டேட் ஆஃப் பர்த்துக்கு இருக்குதா அப்படிங்கிறதை செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அட்ரஸ் ப்ரூஃபுக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரேஷன் கார்டு கண்டிப்பாக கேட்கும். அந்த ரேஷன் கார்டை உங்கள் குழந்தைகள் பேர் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஃபாதருடைய ஆதார் கார்டு கண்டிப்பாக கேட்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வீக்கர் செக்ஷன் கேண்டிடேட்டாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்கம் சர்டிஃபிகேட் வந்து தேவை. இன்கம் சர்டிஃபிகேட் நீங்கள் இது வரைக்கும் அப்ளை பண்ணணும்னா உங்கள் பேரில் அப்ளை பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து கண்டிப்பாக தேவை. இது எதுக்குன்னா டிஸ்அட்வான்டேஜஸ் குரூப் கேண்டிடேட்டாக இருக்கவங்களுக்கு மட்டும்தான் இது தேவை. அது மட்டும் இல்லாமல் அவங்க டிஸ்அட்வான்டேஜ் குரூப் ஸ்பெஷல் கேட்டகரியில் இருக்கிறாங்க அப்படின்னா அது ரிலேட்டடான சர்டிஃபிகேட் தேவை. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபிசிக்கல் கேண்டிடேட்டாக இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு உண்டான ஃபிசிக்கல் கேண்டிடேட் சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அப்லோட் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இதுக்கு ரிலேட்டடான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ரெடி பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோ தவிர்த்து மற்ற டாக்குமெண்ட் எல்லாமே ஜேபேக்கில் நீங்கள் ஸ்கேன் பண்ணி வைக்க வேண்டியிருக்கும். ஒரு எம்பிக்குள்ளே இருக்கணும். நீங்கள் பிடிஎஃப் ஃபைலாக வைக்கக்கூடாது, ஜேபேக் ஃபைலை மட்டும் தான் ரெடி பண்ணி வைக்கணும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா இங்கே டிஸ்பிளே கேமரா இந்த வெப்சைட்டில் போனீங்க அப்படின்னா கீழே ஃப்ரீ அட்மிஷன் அப்படிங்கிற ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா டேரெக்டாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுடைய பேர், நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய gender, next date of birth வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளுடைய டேட் ஆஃப் பர்த் போட்டோனுமே ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்துடும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டேட் ஆஃப் பர்த் வந்து போடும்போது இங்கே எதுவுமே வரல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இன்எலிஜிபிள் தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டு செட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய பாஸ்வேர்டு வந்து கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு செட் பண்ணிக்கோங்க. ரிலீஜன் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் கம்யூனிட்டி என்ன கம்யூனிட்டி அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. மொபைல் நம்பர் கொடுத்துக்கோங்க.
நெக்ஸ்ட்டு இமெயில் ஐடி இருந்துச்சுன்னா கொடுத்துக்கோங்க, இல்லைனா விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு சேவ் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு அப்ளிகேஷன் நம்பர் பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பருக்கு வந்திருக்கும். நெக்ஸ்ட்டு பாஸ்வேர்டு வந்து நீங்கள் என்ன செட் பண்ணி வச்சிங்களோ அந்த பாஸ்வேர்டையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அகைன் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பேக்கில் போயிட்டு இங்கே ரெஸ்யூம் அப்ளிகேஷன் ஒரு பட்டன் இருக்கும், அந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதில் உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பர் அண்ட் பாஸ்வேர்டு போட்டு லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ணுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபுல்லாக தான் இருக்கும். இன்கேஸ் நீங்கள் பர்சனல் டீட்டெயில்ஸ் எதாவது மாற்றணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இதை கிளிக் பண்ணி ஏதாவது சேஞ்ச் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பேரண்ட்ஸோடைய டீட்டெயில்ஸ் வந்து அப்ளை பண்ண வேண்டியிருக்கும். ஃபாதர் கொடுத்துட்டு ஃபாதர் நேம் கொடுத்துக்கோங்க. அவங்க வந்து என்ன ஜாப் பார்க்குறாங்க அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. அவங்களுடைய குடும்பத்துடைய ஆண்டு வருமானத்தை கொடுத்துக்கோங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கேட்டகரி ரெண்டு டைப் கேட்டகரி இருக்கும். நீங்கள் வந்து ஆனுவல் இன்கம் உடைய ரெண்டு லட்சத்துக்கு குறைவாக இருக்கீங்க அப்படின்னா எஸ் கொடுத்துக்கோங்க. இல்லைன்னு நோ கொடுத்தீங்க அப்படின்னா இந்த ஸ்பெஷல் கேட்டகரியா அப்படின்னு கேட்கும். அதில் ஸ்பெஷல் கேட்டகரினா எஸ் கொடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு கேட்டகரி ஏதாவது ஒன்று நீங்கள் இருந்திருந்தால் மட்டும்தான் இதுக்கு அப்ளை பண்ண முடியும். ரெண்டுமே நோ நோன்னு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக எலிஜிபிள் ஆக மாட்டீங்க. ஸோ எனி ஒன் வந்து நீங்கள் எஸ் ஒன் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கும். நெக்ஸ்ட் சேவ் பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அட்ரஸ் டீட்டெயில்ஸ். ஸோ உங்களுடைய அட்ரஸ் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, டைப் பண்ணிக்கோங்க. ஸோ அட்ரஸ் டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரேஷன் கார்டு, ஆதார் கார்டில் என்ன அட்ரஸ் இருக்கோ அதுதான் கொடுக்கணும். நீங்கள் இங்கே இருந்துக்கிட்டு வேறு டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய ஸ்கூலில் வந்து நீங்கள் படிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த அட்ரஸ் இங்கே கொடுக்கக்கூடாது. ஏன்னா இங்கே நீங்கள் என்ன அட்ரஸ் கொடுக்கீங்களோ அதுக்கு ரிலேட்டடான சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய ஸ்கூல் லிஸ்ட்டு மட்டும் தான் காமிக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து இங்கே என்ன அட்ரஸ் கொடுக்குறீங்களோ அந்த அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய ப்ரூஃபில் வந்து கண்டிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பின்கோடை கொடுத்துக்கோங்க. உங்களுடைய டிஸ்ட்ரிக் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே சப்மிட் பண்ணீங்கன்னா இங்கே உள்ள வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து லொக்கேஷன் போய் உட்காந்துக்கிடும். அதுக்கடுத்து அப்படியே கீழே வந்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா click to get map address இருக்கும். இந்த பட்டனை ஒரு கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் இங்கே சேவ் பட்டனை கிளிக் பண்ணுங்க. ஏன்னா கிளிக் பண்ணாமல் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அங்கே ஸ்கூல் லிஸ்ட்டில் வந்து ஸ்கூல் லிஸ்ட் வராது. ஸோ அதனால் இதை பண்ணிட்டு நெக்ஸ்ட் கன்ஃபார்ம் அட்ரஸ் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் குழந்தைங்களுடைய ஃபோட்டோ, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பெர்த் சர்டிஃபிகேட்டு, நெக்ஸ்ட்டு பேரண்ட்டுடைய அந்த ஆதார் கார்டு இல்லைனா voter I D any one something upload பண்ணிக்கோங்க. அட்ரஸ் ப்ரூஃபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டு இல்லைனா பேங்க் புக்கு ஏதாவது ஒன்று அப்லோடு பண்ணிக்கோங்க. இன்கம் சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இன்கம் சர்டிஃபிகேட்டை இங்கே அப்லோட் பண்ணிக்கோங்க. இன்கம் சர்டிஃபிகேட் இல்லைன்னா ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, அதை அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. அப்ளை பண்ணி வச்சதுக்கப்புறம் அதை நீங்கள் அப்லோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் சேவ் பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இங்கே ஸ்கூல் லிஸ்ட் வந்துடும். இன்கேஸ் ஸ்கூல் லிஸ்ட் வரலன்னா நான் சொன்ன அந்த அட்ரஸ் டீட்டெயில்ஸில் நீங்கள் தப்பாக ஃபில் பண்ணிப்பீங்க. ஸோ அட்ரஸ் டீட்டெயில்ஸை கரெக்டாக ஃபில் பண்ணால் மட்டும் தான் அந்த ஸ்கூல் லிஸ்ட் வரும். உங்களுக்கு சரௌண்டிங்கில் இருக்கிற ஸ்கூல் லிஸ்ட்டில் வரும். இதில் உங்களுக்கு எந்த ஸ்கூலில் சேர்க்க விருப்பப்படுறீங்களோ அந்த ஸ்கூலை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி இந்த பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா அந்த ஸ்கூலில் வரும். ஸோ விருப்பப்பட்ட ஸ்கூலில் நீங்கள் எத்தனை ஸ்கூல்னாலும் இதெல்லாம் பண்ணிக்கலாம், செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிட்டு சேவ் பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ப்ரிவியூ வரும். அந்த ப்ரிவியூ பார்த்துட்டு நீங்கள் சப்மிட் பண்ணிக்கலாம். சப்மிட் பண்ணதுமே அந்த ஸ்கூலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் வந்து ஃபார்வர்ட் ஆயிரும். நீங்கள் டேரெக்டாக அந்த ஸ்கூலில் விருப்பப்பட்ட ஸ்கூலில் போய் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அவங்க கிட்ட விசாரிச்சு நீங்கள் எப்போனாலும் அங்கே வந்து அப்ளிகேஷனை போட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். இது டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இட ஒதுக்கீடுல உங்கள் குழந்தைகள் வந்து லிஸ்ட்டில் இருந்துச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து எல்கேஜிலேருந்து எயித்து வரைக்கும் ஃப்ரீயாகவே படிக்க வைக்க முடியும். இதில் ஸ்கூல் லிஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து இதில் தப்பாக இருக்குது, ஸ்கூல் லிஸ்ட்டு எப்படி நான் செக் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இங்கே டிஸ்பிளே கேமரா இதே வெப்சைட்டில் போனீங்கன்னா கீழே வியூ ஸ்கூல் லிஸ்ட்டுன்னு ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்களுடைய ஸ்கூல் லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிக்டும் இருக்கும். இதில் சர்ச் பாக்ஸில் உங்களுடைய டிஸ்ட்ரிக்டை டைப் பண்ணீங்கன்னா ஃபில்டர் ஆகி வரும். அந்த டிஸ்ட்ரிக்ட் நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய எல்லா ஸ்கூல் லிஸ்ட்டும் இப்போ வரும். இதில் உங்களுடைய ஊரை வந்து இந்த இடத்துல டைப் பண்ணுங்க. ஸோ டைப் பண்ணதுமே பார்த்தீங்கன்னா உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஸ்கூல் லிஸ்டெல்லாம் வரும். இதில் எந்தெந்த ஸ்கூல்லாம் வந்து நீங்கள் வந்து படிக்க வைக்க போகிறீங்க, இதில் விருப்பப்பட்ட ஸ்கூலை வந்து நீங்கள் வந்து பார்த்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த ஸ்கூல் லிஸ்ட்டு தான் அங்கே வந்திருக்கும். அந்த ஸ்கூல் லிஸ்ட்டை வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் ஆர்டிஇ அட்மிஷனில் வந்து ஈஸியாக அப்ளை பண்ணுறக்கூட ஆப்ஷன். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குழந்தைங்களை வந்து பார்த்தீங்கன்னா Private School-ல் ஃப்ரீயாக படிக்க வைக்க முடியும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ சொன்ன தகவலில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இதில் இன்னும் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் அப்ளை பண்ணும்போது டேரெக்டாக அந்த ஸ்கூலில் ரெஸ்பான்ஸ் கொடுக்கல, இதில் இன்னும் நிறைய டவுட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிஐ ஹெல்ப்லைன் வந்து நம்பரும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை டிஸ்பிளேல காமிக்கிறேன். One four four one seven நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி அவங்ககிட்ட ஹெல்ப்லைன் வந்து கேட்டுக்கலாம். அந்த ஸ்கூலில் சரியாக ரெஸ்பான்ஸ் கொடுக்கலனாலும் அந்த ஹெல்ப்லைனில் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதில் உங்களுக்கு அப்ளிகேஷனில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா, ஏதாவது தப்பாக டைப் பண்ணிட்டீங்க, ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டால் கூட ஹெல்ப்லைனுக்கு நம்பருக்கு கால் பண்ணி பேசிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கிரீவன்ஸ்க்கான ஒரு மெயில் ஐடியும் கொடுத்துருக்காங்க. மெயில் ஐடி மூலமாக நீங்கள் புகார் பண்ணியும் நீங்கள் வந்து ஏதாவது கரெக்ஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை சேஞ்சஸும் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் ஈஸியாக அப்ளிகேஷனாக அப்ளை பண்ணக்கூடிய ஆப்ஷன். நிறைய பேருக்கு இந்த தகவல் தெரியாமல் இருக்கு, அவங்களுக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. ஸோ இந்த மாதிரி ஈஸியாக லேர்ன் பண்ணி ஈஸியாக அப்ளை பண்ணால் நம்ம Easy Apply சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த தகவலை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க.